ஹாய் நண்பா, வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் tnpsc new சிலபஸை நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸாக பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அறிவியல் டாபிக்ங்க. அறிவியல் பகுதியில் மரபியல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்தாலும் சரி, குரூப் டூ சிலபஸ் எடுத்தாலும் சரி, ரெண்டுலேயுமே இந்த டாபிக் இருக்குது. இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. பத்தாம் வகுப்பில் அறிவியல் புத்தகத்தில் பதினெட்டாவது பாடமாக மரபியல் அப்படிங்கிற பாடத்தை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கேள்வி பதிலாக மாற்றிருக்கோம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் வழக்கம் போல் வீடியோவுக்கு அப்படியே லைக் போட்டு விட்ருங்க. நீங்கள் என்ன லைக் போடலன்னு நினைக்கிறேன், மறக்காமல் லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வீடியோவை அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டு வந்துடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? உயிரினங்களின் வெளிப்புற தோற்றத்திற்கும் உயிரியல் செயல்பாடுகளுக்கும் காரணமாக அமைவது எது? இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி. அதாவது ஒரு உயிரினத்தை பார்க்குறீங்க, பார்த்தா வேறுபட்டிருக்கா? ஒரு பாம்பை பார்த்தா அதனுடைய வடிவம் வேறு, தவளையின் வடிவம் வேறு, மனிதனுடைய உருவம் வேறு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுதான் வெளிப்புற தோற்றம். இது காரணம் அதுக்குள்ளே இருக்கிற ஜீன்கள், அதுக்குள்ளே இருக்கிற ஜீன்கள். ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். மரபியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? மரபியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை கிரிகர் ஜோகன் மெண்டல். நிறைய ஆய்வு பண்ணியிருக்காரு. அடுத்த கேள்வியை பாருங்கள். மெண்டல் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட தாவரம், அவர் எந்த தாவரத்தை வச்சு ஆய்வு பண்ணாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பட்டாணி செடிங்க, பட்டாணி செடி. அடுத்த கேள்வியை பாருங்கள். மெண்டல் தனது ஆய்வுக்கு எத்தனை பண்புகளை தேர்ந்தெடுத்தார்? எத்தனை பண்பு அப்படின்னா, ஒரு தாவரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாவரத்தில் நிறைய பண்பு இருக்கும். ஒரே தாவரமாக இருக்கும். இப்போ பட்டாணி செடி எடுத்துக்கிட்டால் பட்டாணி செடியாக தான் இருக்கும். ஒரு செடி குட்டையாக இருக்கும், ஒரு செடி நெட்டையாக இருக்கும், ஒரு செடி வந்து பச்சை கலராக காய் காய்க்கும், இன்னொரு செடி வந்து சிகப்பு கலராக காய் காய்க்கும். இப்படி வேறுபடுது இல்லையா? இதுதான் பண்புகள். மெண்டல் எத்தனை பண்புகள் எடுத்துக்கிட்டாருன்னா ஏழு பண்பு இருக்கிற செடிகள் எடுத்துக்கிட்டாரு. சரிங்களா? ஏழு பண்புகள். அடுத்த கேள்வியை பாருங்கள். எத்தனை வகையான பத்தாயிரம் தாவரங்களை மெண்டல் தனது சோதனைக்கு பயன்படுத்தினார்? பத்தாயிரம் தாவரத்தை டெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அதனுடைய வகைன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வகை தான். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வகைங்க. முப்பத்தி நாலு வகையான பத்தாயிரம் தாவரங்களை மெண்டல் டெஸ்ட் பண்ணியிருக்காரு. இவருடைய டெஸ்ட்டை பொதுவாக ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாங்க. ஒரு பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்பு. ஒரு பண்பு கலப்புனா ஒரே ஒரு பண்பை வச்சு கலப்பினம் பண்ணுறது. அதாவது ஒரு தாவரத்தை எடுத்துக்கிறோம், பட்டாணி செடி எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் குட்டை செடி, நெட்டை செடி, குட்டை நெட்டைங்கிற ஒரே ஒரு பண்பை மட்டும் நம்ம எடுத்து அதை வந்து கலப்பினம் பண்ணால் அதைத்தான் ஒரு பண்பு கலப்புன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இரு பண்பு கலப்புனா ரெண்டு பண்புகளை கலப்பினம் பண்ணுவாங்க. இங்கே நம்ம கேள்வியில் பார்க்க போகிறது ஒரு பண்பு கலப்பு தான். மெண்டலின் ஒரு பண்பு கலப்பில் முதல் தலைமுறையில் கிடைத்தவை. அவர் என்ன பண்ணார்? ஒரு குட்டை செடி எடுத்துக்கிட்டாரு, இன்னொரு நெட்டை செடி எடுத்துக்கிட்டாரு, ரெண்டையும் கலப்பினம் பண்ணார். ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனில் என்ன கிடச்சிது? இதான் கேள்வி.
இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனில் கிடைச்சது எல்லாமே நெட்டைத்தன்மை வாய்ந்தவை, எல்லாமே நெட்டை செடி தான். அடுத்த கேள்வியை பாருங்கள். மெண்டலின் ஒரு பண்பு கலப்பில் இரண்டாம் தலைமுறை செகண்ட் ஜென்ரேஷனில் கிடைத்த பீனோடைப் விகிதம். பீனோடைப்புன்னு ஒன்று இருக்குதுங்க, ஜீனோடைப்புன்னு ஒன்று இருக்குது. இதுக்கான வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீனோடைப் என்பது புறத்தோற்றம், அதாவது வெளி வேற்றுமை, அதாவது குட்டைத்தன்மை, நெட்டைத்தன்மை, கலரு மாறுறது, இப்படி வெளிப்புற தோற்றம் இருக்கா, வெளிப்புற தோற்றத்தை தான் பீனோடைப்பு சொல்கிறாங்க. ஜீனோடைப்புனா அந்த செடிக்குள்ளே இருக்கிற ஜீன்களின் அமைப்பு, ஜீன்களுடைய அமைப்பு மாறுபடும், அதுதான் ஜீனோடைப்புன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கே கேள்வியில் வந்திருக்கிறது பீனோடைப் விகிதம். அப்போ மெண்டலுடைய ஒரு பண்பு கலப்பில் இரண்டாம் தலைமுறையில் கிடைத்த பீனோடைப், அதாவது புறத்தோற்ற விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு நெட்டை ஒரு குட்டை. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் என்ன கிடச்சிது? எல்லாமே நெட்டை. ரெண்டாவது ஜென்ரேஷனில் மூணு நெட்டை ஒரு குட்டை கிடச்சிது. அடுத்த கேள்வியை பாருங்கள். மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை. ஒரு கிராஃப் உருவாக்கியிருக்காங்க, ஒரு கிராஃப் மெத்தேடு இருக்குது. அந்த மெத்தேடை பார்த்தா எப்படி ஜீனோடைப் உருவாகுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன பேருன்னு கேட்டிருக்காங்க. விடை புன்னட் கட்டம். புன்னட் கட்டம். அடுத்த கேள்வியை பாருங்கள். மரபியலில் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நோபல் பரிசை பெற்றவர் யார்? குரோமோசோமுடைய பங்களிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. யாருக்குன்னா டிஹெச் மோர்கன். இது வந்து பாக்ஸ் கண்டென்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க சான்ஸ் இருக்குது, பாக்ஸ் கண்டென்ட் பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். பாரம்பரிய தகவல்களை உள்ளடக்கிய மரபு பொருளை கொண்டது எது? பாரம்பரிய தகவல்கள் இருக்கிற மரபு பொருளை உள்ளடக்கியது எது? இதற்கான விடை குரோமோசோம். குரோமோசோமுக்குள்ளே தான் பாரம்பரிய மரபு பொருள் இருக்குதுங்க. அடுத்த கேள்வி, ஒவ்வொரு ஜீனும் குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமைந்துள்ளது, அந்த இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதாவது குரோமோசோமுக்குள்ள ஜீன் அப்படிங்கிறது இருக்கும், அது எல்லா இடத்துலையும் இருக்காது, குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அந்த ஜீன் இருக்கும். அந்த இடத்தை எவ்வாறு அழைப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விடை லோக்கஸ். லோக்கஸ். அடுத்த கேள்வியை பாருங்கள். குரோமோசோமின் இரண்டு கரங்களும் இணையும் புள்ளி. குரோமோசோம் எப்படி இருக்கும்? இப்படி இப்படி இருக்கும். இது வந்து ஒரு கரம், இது ஒரு கரம், இந்த கரம் இங்கே இணையும். இந்த இணையும் புள்ளிக்கு என்ன பேர்? இதான் கேள்வி. இதற்கான விடை சென்ட்ரோமியர். சென்ட்ரோமியர்னு சொல்லுவாங்க, அல்லது முதன்மை சுருக்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்த கேள்வியை பாருங்கள். குரோமோசோமின் இறுதி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லாஸ்ட் எட்ஜு எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
இதற்கான விடை டீலோமியர். குரோமோசோமுடைய இறுதி பகுதிக்கு டீலோமியர்னு பேருங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. குரோமோசோம்களுக்கு நிலைப்புத்தன்மையை அளித்து பராமரிப்பது என்ன? குரோமோசோம்களுக்கு நிலைப்புத்தன்மையை அளித்து பராமரிப்பது என்ன? விடை டீலோமியர். டீலோமியர் அப்படிங்கிறது ரெண்டு குரோமோசோம்களை சேர விடாமல் தடுத்து பாதுகாப்பாக நிலைப்பாக இருக்கிற மாதிரி பண்ணி வைக்கும். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒவ்வொரு செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்களாக செயல்படுவது எது? ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கிய ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. செல்லுடைய முதுமையை உணர்த்தும் கடிகாரம் எது? இதான் கேள்வி. விடைன்னு பார்த்தீங்கன்னா டீலோமியர். டீலோமியர் ஆரம்பத்தில் பார்த்தா நீளமாக இருக்கும். அது ஒவ்வொரு செல்லாக பகுப்படையும் பொழுது அப்படியே லென்த்து குறைஞ்சிட்டே வந்து ஒரு கட்டத்தில் அதனால் செயல்பட முடியாமல் போயிடும். அப்போ தான் செல்லுக்கு வயசாயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ செல்லுடைய முதுமையை உணர்த்தும் கடிகாரம் டீலோமியர். அடுத்த கேள்வியை பாருங்கள். சென்ட்ரோமியர் குரோமோசோமின் ஒரு முனையில் காணப்படும் வகை. அதாவது இந்த சென்ட்ரோமியருங்கிறது குரோமோசோமில் வேறு வேறு இடத்துல இருக்கும். ஒரு முனையில், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கரம் தான் இருக்கும். இப்படி ஒரு கரம் இருக்கும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா சென்ட்ரோமியர் இருக்கும். இப்படி இருந்தால் அதுக்கு என்ன பேர்? இதான் கேள்வி. இப்படி ஒரே ஒரு கரம் இருக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் டீலோசென்ட்ரிக். ஒரே ஒரு கரம் இருக்கிற மாதிரி இருக்கும், இதுதான் டீலோசென்ட்ரிக். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வடிவங்களையும் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அது எந்த வடிவம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் கேள்வியாகவே வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு கரம் குட்டையாகவும் ஒரு கரம் நீண்டதாகவும் பெற்ற குரோமோசோம் வகை. முன்ன நம்ம பார்த்தது ஒரே ஒரு கரம் தான் இருக்கும், அதுக்கு வந்து டீலோசென்ட்ரிக்னு பேர். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், இன்னொரு கரம் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். இப்படி இருந்தால் அதுக்கு என்ன பேர்? விடை அக்ரோசென்ட்ரிக். அக்ரோசென்ட்ரிக். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஜே வடிவம் அல்லது எல் வடிவம் பெற்ற குரோமோசோம் வகை. பார்த்தீங்கன்னா இது ஒரு கரம், இது ஒரு கரம். இப்படி ஜே வடிவம் மாதிரியும் அல்லது எல் வடிவம், திருப்பி போட்டு பாருங்களேன், எல் வடிவமாக இருக்கும், எல் வடிவம் மாதிரியும் இருக்கும். இது எந்த டைப்புன்னு கேட்குறாங்க. இதுக்கான விடை சப்மெட்டாசென்ட்ரிக். எல் வடிவம் ஜே வடிவமாக இருந்தால் சப்மெட்டாசென்ட்ரிக். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கிருந்து தான் கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு முனை மட்டும் இருக்குது, ஒரே கரம் தான் இருக்குன்னா அது டீலோசென்ட்ரிக். ஒரு கரம் சின்னது, ஒரு கரம் பெருசுன்னா அக்ரோசென்ட்ரிக். ஜே வடிவம் எல் வடிவம்னா சப்மெட்டாசென்ட்ரிக். அடுத்த கேள்வியை பாருங்கள். வி வடிவ குரோமோசோம் வகை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கரம் இப்படி இருக்கும், இன்னொரு கரம் இப்படி இருக்கும், இங்கே இணைஞ்சிருக்கும். வி வடிவ குரோமோசோம் வகை என்ன? இதுக்கான விடை மெட்டாசென்ட்ரிக். We வடிவம்னா மெட்டாசென்ட்ரிக். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒவ்வொரு மனித செல்லும் பொதுவாக எத்தனை ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன? அதாவது ஒவ்வொரு மனுஷனுடைய செல்லுக்குள்ளேயும் எத்தனை ஜோடி குரோமோசோம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை இருபத்தி மூணு ஜோடி இருக்குங்க, இருபத்தி மூன்று ஜோடி. அடுத்த கேள்வியை பாருங்கள். உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜூன்கள் எது? உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜூன்கள்.
விடை ஆட்டோசோமுங்க. அதாவது இருபத்தி மூணு ஜோடின்னு பார்த்தோமா, இதில் வந்து இருபத்தி ரெண்டு ஜோடி ஆட்டோசோம், ஒரு ஜோடி அல்லோசோம். ஆட்டோசோம் என்பது உடல் பண்புகளை தீர்மானிக்கும், அல்லோசோம் என்பது ஆனா பெண்ணா என்று தீர்மானிக்கும். சரிங்களா? அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு உயிரினத்தின் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு உயிரினத்துடைய செல் உட்கருவுக்குள்ளே இருக்கிற குரோமோசோமுடைய எண்ணிக்கை, அதனுடைய அளவு, வடிவம், இதை எவ்வாறு அழைக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. விடை கேரியோடைப்னு சொல்கிறாங்க. கேரியோடைப். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு சிற்றினத்தின் கேரியோடைப் வரைபட விளக்கம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஒரு சிற்றினத்துடைய கேரியோடைப் வரைபட விளக்கம் இடியோகிராம் என்று அழைக்கப்படுகிறது. இடியோகிராம். அடுத்த கேள்வியை பாருங்கள். மனித கேரியோடைப் வரைபடத்தில் பால் குரோமோசோம்கள் எந்த வரிசையில் உள்ளன? கேரியோடைப் வரைபடம் அப்படின்னா அதாவது ஃபஸ்ட்டு குரோமோசோம் ஜோடி, ஃபஸ்ட்டு ஜோடி எக்ஸு எக்ஸு, செகண்ட் ஜோடி எக்ஸு எக்ஸு, இப்படி ஒரு வரைபடம் மாதிரி வச்சுருப்பாங்க, ஒரு கிராஃபு. அந்த கிராஃபில் பால் குரோமோசோம்கள் எந்த வரிசையில் இருக்குது? இதுதான் கேள்வி. விடை இறுதி வரிசையில் இருக்குங்க, கடைசியாக வச்சுருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். டிஎன்ஏவின் முப்பரிமாண அமைப்பை உருவாக்கியவர்கள். டிஎன்ஏவின் த்ரீ டி மாடல் இதை உருவாக்கினது யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஜேம்ஸ் வாட்சன் மற்றும் பிரான்சிஸ் கிரிக். இந்த ரெண்டு பேரும் தான் உருவாக்கியிருப்பாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நோபல் பரிசு கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்த கேள்வியை பாருங்கள். டிஎன்ஏ என்பது பாலி நியூக்ளியோடைடு என அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு டிஎன்ஏக்குள்ள கோடிக்கணக்கான நியூக்ளியோடைடு உள்ளே இருக்கும், அதனால் பாலி நியூக்ளியோடைடுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நியூக்ளியோடைடையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுக்குள்ளே மூன்று கூறுகள் இருக்கும். அதாவது கோடிக்கணக்கான நியூக்ளியோடைடு இருக்கா, அதில் ஒன்றை எடுத்து அதை உடச்சி அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா மூணு கூறு இருக்கும். அந்த மூணு கூறையும் கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஜன் தொகுதி வராது. அப்போ ஒரு நியூக்ளியோடைடுக்குள்ளே என்ன இருக்கும்? ஒரு சர்க்கரை மூலக்கூறு, அதாவது டிஆக்சி ரைபோஸ் சர்க்கரை இருக்கும், ஒரு நைட்ரஜன் காரம் இருக்கும், ஒரு பாஸ்பேட் தொகுதி இருக்கும். இந்த மூணும் தான் ஒரு நியூக்ளியோடைடுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அடுத்த கேள்வியை பாருங்கள். டிஎன்ஏவில் உள்ள நைட்ரஜன் காரங்கள் எத்தனை வகைப்படும்? இப்போ தான் பார்த்தோம், மூணு கூறு இருக்குன்னு பார்த்தோம். அதுக்குள்ளே நைட்ரஜன் காரமும் இருக்குது. இது எத்தனை வகைப்படும்? இது இரண்டு வகைப்படும். ஒன்று பியூரின்கள், இன்னொன்று பிரிமிடின்கள். அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? எது சரின்னு நம்ம சொல்லணும். பியூரின்கள்னா எது எது, பிரிமிடின்கள்னா எது எது? ஃப்ரெண்ட்ஸ் இதையும் கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் எக்ஸாம்லேயே கேட்பாங்க. எது எது பியூரின், எது எது பிரிமிடின், எது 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 கூட சேரும், இதை கேட்பாங்க.
இங்கே பாருங்கள், ஆப்ஷன் பாருங்கள். ஃபஸ்ட் ஆப்ஷன் பியூரின்கள் அப்படின்னா அடினைன் மற்றும் குவானைன், பிரிமிடின்கள் அப்படின்னா சைட்டோசின் மற்றும் தையமின். இதில் எது சரி அப்படின்னா ரெண்டுமே சரிதான். அடினைனும் குவானைனும் சேர்ந்தது பியூரின்கள், சைட்டோசினும் தைமினும் சேர்ந்தது பிரிமிடின்கள். அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? எது சரின்னு நம்ம சொல்லணும். அதாவது நியூக்ளியோசைடு, நியூக்ளியோடைடு இதை கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். ஒரு நியூக்ளியோடைடுங்கிறது மூன்று கூறுகளை கொண்டதுன்னு பார்த்தோமா, அதை நல்லா கவனிங்க. நைட்ரஜன் காரமும் சர்க்கரையும் இந்த ரெண்டும் சேர்ந்துருந்தால் அதை நியூக்ளியோசைடுன்னு சொல்கிறாங்க. அது நியூக்ளியோசைடு. நியூக்ளியோசைடுங்கிறது என்னது? இந்த ரெண்டும் சேர்ந்தது. இந்த ரெண்டு கூட பாஸ்பேட்டை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுதான் நியூக்ளியோடைடு. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். நைட்ரஜன் காரங்கள் பியூரின்கள் பிரிமிடின்கள் பார்த்தோம்னா அது இணை உறுதல் எந்த பிணைப்புகளால் இணைக்கப்படுகின்றன? நைட்ரஜன் காரங்கள் எவ்வாறு பிணைக்கப்பட்டுள்ளது? இதான் கேள்வி. விடை பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பிணைப்பு. நைட்ரஜன் காரங்கள் எப்படி பிணைக்கப்பட்டிருக்கு? ஹைட்ரஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது அடினைன் அப்படிங்கிறது தைமினோட தான் சேரும், சைட்டோசின் அப்படிங்கிறது குவானைனோட தான் சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க. அடினைன் எதோட சேரும், சைட்டோசின் இதோட சேரும், இதை தான் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. கேள்வியை பாருங்கள். அடினைன் மற்றும் தைமின் எத்தனை ஹைட்ரஜன் பிணைப்புகளை கொண்டது? அதாவது பிணைப்பாக இருக்கும். அடினைனும் தைமினும் பிணைக்கப்பட்டிருக்கும், ஹைட்ரஜனால் பிணைக்கப்பட்டிருக்கும். எத்தனை ஹைட்ரஜன் பிணைப்புன்னு கேட்குறாங்க. விடை இரண்டு ஹைட்ரஜன் பிணைப்புகள், ரெண்டு ஹைட்ரஜன் பிணைப்பு. அதுவே சைட்டோசின் மற்றும் குவானைன் இரண்டும் எத்தனை ஹைட்ரஜன் பிணைப்புகளை கொண்டதுன்னா மூன்று ஹைட்ரஜன் பிணைப்பு கொண்டது. சரிங்களா? அடினைன் தைமின்னா ரெண்டு பிணைப்பு, சைட்டோசின் குவானைன்னா மூணு பிணைப்பு வரும். அடுத்த கேள்வியை பாருங்கள். டிஎன்ஏவின் இரட்டை சுருள் அமைப்பின் ஒவ்வொரு சுற்றின் அளவு என்ன? டிஎன்ஏ அப்படிங்கிறது ரெட்டை சுருளாக இருக்கும். அந்த ரெட்டை சுருளுடைய ஒவ்வொரு சுற்றின் அளவு என்னன்னு கேட்குறாங்க. விடை முப்பத்தி நாலு ஏ, முப்பத்தி நாலு. அடுத்த கேள்வியை பாருங்கள். டிஎன்ஏவின் ஒரு முழு சுற்றில் எத்தனை கார இணைகள் உள்ளன? டிஎன்ஏவின் ஒரு முழு சுற்றில் எத்தனை கார இணைகள் உள்ளன? விடை பத்து கார இணைகள் இருக்கும், பத்து கார இணைகள். அடுத்த கேள்வியை பாருங்கள். சார்காஃப் விதி எதனோடு தொடர்புடையது? சார்காஃப் விதிங்கிற ஒரு விதி இருக்குது, அது எதனோடு தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. விடை டிஎன்ஏவின் நைட்ரஜன் காரம் இணைவுறுதல். நைட்ரஜன் காரம் எப்படி சேருது அப்படிங்கிறத சொல்லக்கூடியதான் சார்காஃப் விதி. அடுத்த கேள்வியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியா தான் ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இங்கிருந்தால் கேள்வி நிறைய வருது. டிஎன்ஏ இரட்டிப்பாகும்போது, ஒரு டிஎன்ஏ ரெண்டாக உடையும் பொழுது எந்த நொதி டிஎன்ஏவின் இரண்டு இழைகளையும் பிரிக்கிறது? டிஎன்ஏ என்பது இரட்டை சுருள்னு பார்த்தோமா, அந்த இரட்டை சுருளை பிரித்து விடுறது எது? இதான் கேள்வி.
விடை ஹெலிகேஸ். ஹெலிகேஸுங்கிற நொதி தான் டிஎன்ஏவின் இரண்டு இழைகளையும் பிரிக்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்கள். டிஎன்ஏ இரட்டிப்பாகும்போது எந்த நொதி டிஎன்ஏவின் இரட்டை சுருள் பிரியும் பொழுது ஏற்பட்ட முறுக்கல்களை நீக்குகிறது? இரண்டு சுருளை பிரிக்கிறது மட்டும்தான் ஹெலிகேஸுடைய வேலை. அதில் முறுக்கல் இருக்குமா? அந்த முறுக்கை எடுத்து வர்றது யார் அப்படின்னா டோப்போ ஐசோமரேஸ். இந்த நொதியுடைய வேலை. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இரண்டிலையும் பிரிக்கிறது ஹெலிகேஸு, அந்த முறுக்கலை எடுத்து விடுறது டோப்போ ஐசோமெரேஸ். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஆர்என்ஏ பிரைமர் உருவான பின்பு டிஎன்ஏ எந்த நொதி எந்த நொதியின் உதவியுடன் நியூக்ளியோடைடுகள் சேர்க்கப்படுகின்றன? நியூக்ளியோடைடு வந்து சேர்க்கப்படுது, எந்த நொதியுடைய உதவியோடு சேர்க்கப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பாலிமரேஸ். பாலிமரேஸ். அடுத்த கேள்வியை பாருங்கள். டிஎன்ஏவின் சிறிய துண்டுகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. டிஎன்ஏவின் சிறிய துண்டுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை ஒகசாகி துண்டுகள். டிஎன்ஏவின் சிறிய துண்டுகளை ஒகசாகி துண்டுகள்னு அழைக்கிறாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. ஒகசாகி துண்டுகளை இணைக்கும் நொதி எது? ஒகசாகி துண்டுகளை இணைக்கும் நொதி எது? விடை லிகேஸ். லிகேஸ் அப்படிங்கிற நொதி ஒகசாகி துண்டுகளை இணைக்குதுங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: குழந்தையின் பாலினத்தை நிர்ணயிப்பதில் தாய்க்கு எந்தவித பங்கும் இல்லை. காரணம், எக்ஸ் மற்றும் ஒய் குரோமோசோம்கள் இணைவதால் ஆண் குழந்தை உருவாகிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். பெண் உடம்புல இருக்கிறது எல்லாமே எக்ஸ் எக்ஸ் இப்படி தான் இருக்கும். ஆண் உடம்புல எக்ஸ் ஒய் இருக்கும். இந்த ஒய் போய் எக்ஸோட இணைஞ்சாதான் ஆண் குழந்தை உருவாகும். இந்த எக்ஸ் போய் எக்ஸோட இணைஞ்சா பெண் தான் உருவாகும். அப்போ ஒரு குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது தந்தை தான். அப்போ இங்கே இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் யார் சடுதி மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தினார்? சடுதி மாற்றம். சடுதி மாற்றம்னா திடீர்னு ஏற்படக்கூடிய மாற்றங்க, பரம்பரை பரம்பரையாக அப்படியே வரும். விடை ஹீகோ டிவிரிஸ். ஹீகோ டிவிரிஸ் இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் சடுதி மாற்றம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று விளக்கம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: யூப்ளாய்டி எனப்படுவது ஒரு செல்லில் இடம்பெற்றுள்ள குரோமோசோமின் மடங்கு அதிகரித்தல் அல்லது குறைதல். விளக்கம்: மும்மைய நிலை திரியன் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் மலட்டுத்தன்மை கொண்டவை. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் விளக்கும் சரி. அதாவது பார்த்தீங்கன்னா யூப்ளைட்டி அன்யூப்ளைட்டின்னு இருக்குதுங்க. யூப்ளைட்டினா ஒரு செல்லில் இருக்கிற குரோமோசோம், குரோமோசோம் எப்படி இருக்கும்? குரோமோசோம் வந்து டூ என் அப்படின்னு இருக்கும். இந்த டூ என் அப்படிங்கிறது மடங்கு மடங்காக அதிகமாகிறது அல்லது கம்மியாகிறது தான் யூப்ளைட்டின்னு சொல்கிறாங்க. இப்போ டூ என் அப்படிங்கிறது த்ரீ என்னாக மாறலாம் அல்லது ஃபோர் என் அப்படின்னு மாறலாம், இல்லைன்னா ஒன் என்னன்னு மாறலாம். சரிங்களா? இப்படி மடங்கு மடங்காக மாறினா அதை தான் யூப்ளைட்டின்னு சொல்கிறாங்க. ஒன்று அதிகமாகும், கம்மியாகும். இப்படி அதிகமாச்சுன்னா அதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. இங்கே பாருங்களேன், நார்மலாக டூ என் இருக்கும், அது த்ரீ என் அப்படிங்கிற லெவலுக்கு போச்சுன்னா அந்த த்ரீ என் இருக்கிற தாவரங்கள் விலங்குகள் மலட்டுத்தன்மை கொண்டதாக இருக்கும். அதுவே ஃபோர் என் அப்படின்னு மாறுச்சுன்னா தாவரங்களை நமக்கு நல்ல பெனிஃபிட்டு. அந்த தாவரங்கள் பார்த்தா பெரிய பெரிய பூவாக பூக்கும், பெரிய பெரிய காயாக காய்க்கும். சரிங்களா? ஃபோர் என் அப்படிங்கிற நிலை வந்தால். ஸோ இதைத்தான் வந்து யூப்ளைட்டின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், அன்யூப்ளைட்டி அப்படின்னு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். தொகுப்பில் உள்ள ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட டேஸ்களை இழத்தல் அல்லது கூடுதலாக பெறுதல் அன்யூப்ளைட்டி எனப்படும். அன்யூப்ளைட்டினா அதாவது டூ என் நம்ம சொன்னோமா, டூ என் அப்படிங்கிற மடங்கு வந்து மாறாது, த்ரீ என்னாக மாறாது, த்ரீ என் அல்லது ஃபோர் என் இப்படி மாறாது. சரிங்களா? ஃபோர் என் இப்படி மாறாது. இதுலேருந்து ஒன்று அதிகமாகும், ஒன்று குறையும், ஒன்று லூஸ் ஆகும், ஒன்று அதிகமாகும். அப்படி மாறினா இதை வந்து அன்யூப்ளைட்டின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? யூப்ளைட்டி வேறு, அன்யூப்ளைட்டி வேறு. இங்கே எதனால் வந்து அன்யூப்ளைட்டி ஏற்படுதுன்னா குரோமோசோம்கள் இழத்தல் அல்லது கூடுதலாக பெறுதல். அடுத்த கேள்வியை பாருங்கள். டவுன் நோய் கூட்டு அறிகுறி எத்தனையாவது குரோமோசோமில் ஒரு நகல் கூடுதலாக பெற்ற நிலையாகும்? இது வந்து அன்யூப்ளைட்டிக்கு ஒரு எடுத்துக்காட்டுங்க. இதை போன எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது மனுஷ உடம்புல இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம் இருக்குன்னு பார்த்தோமா, இதில் இருபத்தி ஒன்றாவது ஜோடி குரோமோசோமில் ஒரு நகல் கூடுதலாக இருந்தால், ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா மாறிடுச்சுன்னா அதுதான் டவுன் நோய் கூட்டு அறிகுறி. ஸோ இருபத்தி ஒன்றாவது குரோமோசோம் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை போன எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் எந்த நோய் ஏற்படுகிறது? ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் என்ன நோய் ஏற்படும் கேட்டிருக்காங்க. விடை கதிர் அருவாள் இரத்தச்சோகை. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நம்ம பார்க்க போகிறது புத்தக வினா விடைகள் தான். ஒரு நாலஞ்சு கேள்வி தான் இருக்கும், பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். மெண்டலின் கருத்துப்படி அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. அல்லீல்கள் கீழ்கண்ட பண்புகளை பெற்றுள்ளன. விடை பண்புகளை நிர்ணயிப்பது. பண்புகளை நிர்ணயிப்பது. இரண்டாவது கேள்வி, எந்த நிகழ்ச்சியின் காரணமாக ஒன்பது ஈஸ்ட்டு மூணு ஈஸ்ட்டு மூணு ஈஸ்ட்டு ஒன்று உருவாகிறது? எந்த நிகழ்ச்சியின் காரணமாக உருவாகிறது? விடை சார்பின்றி ஒதுங்குதல். அடுத்த கேள்வியை பாருங்க. செல் பகுப்படையும் பொழுது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமுடன் இணையும் பகுதி. செல் பகுப்படையும் பொழுது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோமோட எங்கே இணையும் கேட்டிருக்காங்க. விடை சென்ட்ரோமியர். சென்ட்ரோமியர். அடுத்த கேள்வியை பாருங்க. சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது எந்த வகை குரோமோசோம்? அதாவது சென்டரில் இருக்குங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா மெட்டாசென்ட்ரிக். மெட்டாசென்ட்ரிக் இது எந்த வடிவத்தில் இருக்கும்? வி வடிவத்தில் இருக்கும். நம்ம முன்னாடியே பார்த்தோமா? மெட்டாசென்ட்ரிக். அடுத்த கேள்வியை பாருங்கள். டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது எது? டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது எது? விடை சர்க்கரை பாஸ்பேட். சர்க்கரை மற்றும் பாஸ்பேட் இரண்டும் தான் டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது எது? இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது டிஎன்ஏ லீக்கேஸ். அடுத்த கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேள்வியை பாருங்கள். பன்மைய நிலையில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழத்தல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குரோமோசோம்களை இழந்தால் அதற்கு அன்யூப்ளாய்டி என்று பெயர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த ஐம்பது கேள்வியையும் நேரம் கிடைக்கும்போது திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், மனசில் அப்படியே பாஞ்சிரும். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி எக்ஸாமில் வர்றது உறுதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதையும் பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.